வாழ்க்கை ஒரு வட்டம், இங்கே ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான் அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் ஐபிஎல்ல கண்டிப்பாக இந்த டீம் வெற்றி பெறும், இந்த டீம் வந்து தோல்வி அடையும் நம்மளால் சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லா டீம்ஸுமே ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நேற்று பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் ஐபிஎல்லோடைய 41வது லீக் போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி royal chalengers bangalore அணி எதிர்த்து அவங்களுடைய ஹோம் கிரவுண்டான ராஜீவ்காந்தி ஸ்டேடியமில் வந்து மோதினாங்க. இந்த போட்டி பார்த்தோம் அப்படின்னா royal chalengers bangalore அணிக்கு 250வது போட்டி அப்படி சொல்லலாம். ஐபிஎல் ஹிஸ்டரியிலேயே இந்த மைல்கல்லை எட்டுன இரண்டாவது அணி அப்படிங்கிற ஒரு பெருமையை பெற்றாங்க royal chalengers bangalore அணி. ஸோ ஐபிஎல்ல 250 போட்டிகளில் ஒரு அணி விளையாடுது அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படி சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த சாதனையை பார்த்தோம் அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் அணி வந்து இந்த சாதனையை படைச்சிருக்காங்க. 250 போட்டிகள் விளையாடிருக்காங்க. ஆக்சுவலாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் இந்த சாதனையை படைச்சிருக்கணும். ஆனால் இடையில இரண்டு வருட காலம் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வந்து ஐபிஎல்ல பார்ட்டிசிபேட் பண்ணாதனால அவங்க இன்னும் 250 போட்டிகளை நிறைவு செய்யலை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மைல்ஸ்டோன் போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா டாஸ் வின் பண்ண RCB அணியோட கேப்டன் ஃபாப் டூப்ளசிஸ் வந்து பேட்டிங்கை தேர்வு செஞ்சார். தொடக்கமே பார்த்தோன்னா ரொம்பவே அற்புதமாக இருந்ததுன்னு சொல்லலாம். விராட் கோலி அட்டகாசமான ஒரு பவுண்டரியோட இன்னிங்ஸை தொடங்கினார். ஆனால் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஓவர்லேருந்து புவனேஷ்குமாரோடைய ஓவர்லேருந்து டாமினேட் பண்ண ஆரம்பித்தார் ஃபாப் டூப்ளசி. அந்த ஓவரில் ரெண்டாவது ஓவரில் 3 பவுண்டரிஸ் அடித்தார். அடுத்த ஓவரில் கம்மின்ஸோட ஓவரில் ஒரு அட்டகாசமான சிக்ஸஸ்லாம் அடித்தார் ஃபாப் டூப்ளசிஸ். மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா அவர் 9 பந்துகளில் 25 ரன்கள் அடிச்சிருந்தார். பட் ஆனால் அடுத்த ஓவரில் பார்த்தோம் அப்படின்னா நட்ராஜன் அவருடைய விக்கெட்டை வந்து அட்டகாசமாக எடுத்து கொடுத்தாரு. ஸோ ஃபாப் டூப்ளசி ஒரு நல்ல ஃபயரி ஸ்டார்ட் இருந்தது. 12 பந்துகளில் 25 ரன்கள் எடுத்திருந்த போது ஆட்டம் இழந்தார். ஸோ தொடக்கம் வந்து RCBயை பொறுத்த வரைக்கும் Virat Kohli and Faf du Plessis ரெண்டு பேரும் 3 ஓவர்களையே 43 ரன்களை வந்து சேர்த்துட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு 250 260 போகுமோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும்போது அடுத்த 3 ஓவர்களை ரொம்பவே சூப்பராக கம்பேக் கொடுத்தாங்க SRH. அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னாக்க நட்ராஜன் வந்து அவர் வீசின முதல் ஓவர்லேயே ஃபாப் டூப்ளசியோட விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு. அதே மாதிரி கடைசி கட்டத்தில் ஒரு விக்கெட் வந்து அவர் கிடச்சிது கடைசி பாலில் அப்படி சொல்லலாம். ஸோ 4 ஓவரில் பார்த்தோம்னா 39 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை கைப்பற்றி கொடுத்தாரு நட்ராஜன். ஸோ அடுத்த ஓவர்களை பார்த்தோம்னா ஷாபாஸ் அகமதும் சரி, அதுக்கு அடுத்து கம்மின்ஸும் சரி. ஸோ பவர் பிளேயில் ஓரளவுக்கு கடைசி 3 ஓவர்ஸ் வந்து SRH நல்லா போட்டாங்க. ஸோ அதனால் 6 ஓவர்களில் 61 ரன்கள் வந்து கொடுத்துருந்தாங்க SRH. So இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா விராட் கோலி இந்த சீசனில் நல்ல ஒரு டச்சில் இருக்காரு. பட் கடந்த 2 போட்டிகளை வந்து சரியாக அவரோட பேட்லேருந்து வந்து ரன் வரல. அதுவும் கடைசி போட்டியில் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தா கிட்ட அவருடைய விக்கெட் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உண்டாக்குச்சு. அப்படி இருக்கும்போது நேற்று கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் அக்ரெசிவாக ஆடின விராட் கோலி அதுக்கப்புறம் போக போக கேம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேற்று ஒரு அற்புதமான அரை சதத்தை வந்து கடந்தார். 43 பந்துகளில் 4 4 ஒரு சிக்ஸஸோட 51 ரன்களை எடுத்து கொடுத்தாரு விராட் கோலி. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா will Jacks. Will Jacks வந்து லாஸ்ட் போட்டியில் ஒரு ஆஃப் செஞ்சுரி அற்புதமாக விளையாடினாரு. பட் நேற்று பார்த்தோம்னா அவர் வந்து பெருசாக அவரால் ஸ்கோர் பண்ண முடியல. அவரோட விக்கெட் வந்து போல்டு மூலமாக அவரோட விக்கெட்டை சாட்சி கொடுத்தாரு மயாக் மார்கண்டே. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ரஜத் பட்டிதர். ரஜத் பட்டிதர் இப்போ கொஞ்சம் நல்ல ஃபார்ம் திரும்பிட்டார் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக அரை சதங்கள் அடிச்சிட்டு இருக்காரு. நேற்றும் பார்த்தோம்னா அவர் பவுண்டரிஸை விட சிக்ஸஸ் நிறையவே அடிச்சாரு சொல்லலாம். ஸோ 2 பவுண்டரி 5 சிக்ஸு. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா மயங்க் மார்க்கண்டேவுடைய ஒரே ஓவரில் தொடர்ச்சியாக 4 சிக்ஸர்களை பறக்க விட்டார் ரஜத் பட்டிதார். ஸோ 20 பந்துகளில் 50 ரன்களை வந்து நேற்று எடுத்து கொடுத்தாரு. ரொம்பவே தேவையான ஒரு 50 அப்படி சொல்லலாம். இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா RCB அணிக்கு அதிவேகமாக அரை சதம் வீசின இரண்டாவது பேட்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. 19 பந்துகளில் வந்து அவர் நேற்று அரை சதம் கடந்தார். இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா 17 பந்துகளில் கிறிஸ் கெயில் வந்து அரை சதம் கடந்திருக்காரு RCBக்கு. ராபின் உத்தப்பா 19 பந்துகளில் வந்து அரை சதம் அடிச்சிருக்காரு. அந்த ரெக்கார்டை வந்து நேற்று வந்து சமன் செஞ்சிருக்காரு ரஜத் பட்டிதார். ரஜத் பட்டிதாரோட இந்த அதிரடி ஆட்டத்தால் பார்த்தோம் அப்படின்னா 11 ஓவர்களில் 121 ரன்களுக்கு 2 விக்கெட் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனில் இருந்தாங்க royal chalengers bangalore அணி. ஆனால் அந்த இடத்துல பார்த்தோன்னா அடுத்த 4 ஓவர்களில் SRH சூப்பராக கம்பேக் கொடுத்தாங்க அப்படி சொல்லலாம். 12வது ஓவர், 13வது ஓவர், 14, 15 இந்த 4 ஓவரில் பார்த்தோன்னா வெறும் 21 ரன்கள் மட்டுமே கொடுத்தாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னா ஜெய்தேவ் உனத்கட். ஜெய்தேவ் உனத்கட் நேற்று ரொம்பவே அட்டகாசமாக பந்து வீசினாரு. 3 விக்கெட்டுகளை வந்து எடுத்து கொடுத்தாரு. 4 ஓவரில் 30 ரன்கள் கொடுத்தாரு சொல்லலாம். ஸோ நான் ஆன் பேப்பர் பார்த்தோம் அப்படின்னா SRH அணியோடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸில் கொஞ்சம் வீக் லிங்க் அப்படின்னா அது கண்டிப்பாக ஜெய்தேவ் உனத்கட் தான். நிறைய ரன்ஸ் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று அதுக்கு மாறா ரொம்பவே அட்டகாசமாக விளையாடினாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா விராட் கோலியோடைய விக்கெட்டையும் அவர் தான் எடுத்து கொடுத்தாரு. இந்த போட்டி பார்த்தோம் அப்படின்னா ஜெய்தேவ் உனத்கட்க்கு 100வது போட்டி IPL பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த 100வது போட்டியில் 3 விக்கெட்டுகளை வந்து எடுத்து கொடுத்து ரொம்பவே அட்டகாசமாக நேற்று வந்து விளையாடினாரு ஜெய்தேவ் உனத்கட். RCB ஒரு அந்த 4 ஓவர்களில் வந்து ரன்னு போனனாலும் கூட கடைசி 5 ஓவர்களை பார்த்தோன்னா 64 ரன்களை வந்து சேர்க்க முடிஞ்சது அவங்களால. அதுக்கு முக்கியமான reason Cameron Green. Cameron Green நேற்று கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம 20 பந்துகளில் 37 ரன்களை வந்து அடிச்சிருந்தாரு. 5 பவுண்டரிஸ் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஸோ அவருடைய அந்த கடைசி நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு குயிக்கான ஒரு 37 ரன்ஸு. மற்றபடி பேட்ஸ்மேன்ஸ் டிகேவாகட்டும் லோம்ராராக இருக்கட்டும் இவங்க பெருசாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. பட் ஆனால் நேற்று முதல் முறையாக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஸ்வப்னில் சிங் அப்படிங்கிற பிளேயருக்கு. ஸோ அவரே தன்னுடைய வருகையை வந்து கொடுத்துருக்காரு. அவர் பேட்டிங்கில் மட்டும் இல்லை, கடைசியில் ஒரு 6 பந்துகளை 12 ரன் அடித்தாலும் பவுலிங்லையும் நேற்று நல்லாவே பண்ணார். ஸோ இதன் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 207 ரன்களை சேர்த்தாங்க royal chalengers bangalore அணி. ஸோ இதன் மூலமாக ஒரு அட்டகாசமான ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே SRHக்கு எதிரான ஒரு போட்டியில் கடந்த போட்டியில் 262 ரன்கள் அடித்தாங்க RCB. நேற்றைய போட்டியில் 206 ரன்கள். ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனில் SRHக்கு எதிராக மட்டும் அவங்க 468 ரன்கள் அடிச்சிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலேயே லீக் ஸ்டேஜஸில் ஒரு டீமுக்கு எதிராக ஒரு டீம் வந்து கொண்டு வந்த அதிக ரன்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி RCB அணியை புனே வாரியர்ஸ் இந்தியாவுக்கு எதிராக 2013 பார்த்தோம் அப்படின்னா 450 ரன்கள் ரெண்டு போட்டியாக சேர்ந்து எடுத்திருந்தாங்க. அந்த ரெக்கார்டை இப்போ மறுபடியும் RCBயை பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ 207 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கோட கிளம்புறாங்க நாங்கள் SRH. SRH பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாக்கா அவங்க கண்டிப்பாக 250க்கு மேலே ரன் ஸ்கோர் பண்ணுறாங்க. பட் ஆனால் செகண்ட் பேட்டிங்கில் கொஞ்சம் தடுமாறுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நேற்று நடந்தது. ஸோ நேற்று பார்த்தோம் அப்படின்னா தொடக்க ஆட்டக்காரர்களாக விளங்கின டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை வந்து முதல் ஓவரில் எடுத்து கொடுத்தாரு will Jacks. Will Jacks நேற்று பேட்டிங்கில் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலனாலும் கூட நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஃபாஸ்ட் பவுலர்ஸை டிராவிஸ் ஹெட் ரொம்பவே அசால்ட்டாக ஆடிட்டு இருக்காரு. பட் நேற்று மொதல் ஓவரே ஸ்பின்னர் வச்சு ஸ்டார்ட் பண்ணார் ஃபாப் டுப்ளசி. அது அவருக்கு கை கொடுத்துன்னு சொல்லலாம். Will Jacks வந்து முதல் ஓவரில் கடைசி பந்தில் டிராவிஸ் ஹெட்டோட விக்கெட்டை வந்து எடுத்து கொடுத்தாரு. பட் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அபிஷேக் சர்மா அவர் ஒரு ப்ராமினெண்ட்டாக இருக்காரு. எல்லா மேட்சஸும் ரன்ஸ் அடிக்கிறாரு. பெரிய ஸ்கோர் அடிக்கிறாரோ இல்லையோ ரொம்ப குயிக்காக குறைந்த பந்துகளில் அவரால் முடிஞ்ச அளவுக்கு 30 40s அடிச்சிட்டு இருக்காரு. அது நேற்று நடந்தது. 13 பந்துகளில் 3 4 2 சிக்ஸஸோட 31 ரன்களை வந்து எடுத்து கொடுத்தாரு அபிஷேக் சர்மா. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அவருடைய விக்கெட் வந்து யாஸ் தயால் வந்து 4வது ஓவரில் எடுத்து கொடுத்தாரு. ஆனாலும் அவர் இருக்கிற வரைக்கும் ஸ்கோர் போர்டில் வந்து ரன்ஸ் வந்துட்டு இருந்தது அப்படி சொல்லலாம். பட் அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்ரம் அண்ட் கிளாசன் இவங்க மேலே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பட் ஆனால் அவங்க ரெண்டு பேருடைய விக்கெட்டையும் ஒரே ஓவரில் சாட்சி கொடுத்தாரு ஸ்வப்னில் சிங். ஸ்வப்னில் சிங் பேட்டிங்லேயும் ஓரளவுக்கு ஒரு 12 ரன்ஸ் அடிச்சார் 6 பால்ல. பட் நேற்று பார்த்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தார். அவர் போட்ட மொதல் ஓவர்லேயே 19 ரன்களை கொடுத்தாரு. பட் ஆனால் ரன் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு 200க்கு மேலே ரன் வந்து டார்கெட் இருக்குது அப்படிங்கும்போது அடிக்கிற பேட்ஸ்மேன்ஸை ஒரு 2-3 ஃபோர்ஸ் பவுண்டரி கொடுத்தாலும் விக்கெட் எடுக்கும்போது ரொம்பவே முக்கியம். அதை நேற்று பர்ஃபெக்டாக பண்ணார். ஸோ எக்ஸ்பென்சிவாக ஓவராக இருந்தாலும் ரெண்டு முக்கியமான விக்கெட்டுகள் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அந்த இடத்துலயே SRHோட டீம் கிட்டத்தட்ட வந்து பேட்டிங்கில் கொலாப்ஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். பட் அதுக்கடுத்து வந்து நிதிஷ் ரெட்டியாக இருக்கட்டும், அப்துல் சமதா இருக்கட்டும், யாரும் நிலச்சி நின்று ஒரு பெரிய ஸ்கோரை வந்து அவங்களால போஸ்ட் பண்ண முடியல. ஆனால் ஷாபாஸ் ஆகும்போது கொஞ்சம் நிதானமாக அவருடைய ஆட்டம் இருந்தது நேற்று பார்த்தோம் அப்படின்னா. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா கரண் சர்மா வந்து மிடில் ஓவர்ஸில் நேற்று நல்லாவே பண்ணார் RCBக்கு. கரண் சர்மா வந்து 2 விக்கெட் முக்கியமான சமயத்தில் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அவர் 4 ஓவரில் 29 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து 2 விக்கெட் எடுத்தார். ஷாபாஸ் அகமது பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்தார். 37 பந்துகளில் 40 ரன்கள் வந்து எடுத்தாலும் கூட அவரால் டீமை வந்து வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல முடியல. ஸோ அவரோட ஸ்ட்ரைக் ரேட் ரொம்பவே சுமாரான ஒரு ஸ்ட்ரைக் ரேட்னு சொல்லலாம். அதுக்கு ரீசன் என்னன்னா பார்ட்னர்ஷிப் எதுவுமே அவர் கூட அமையல. வர பிளேயர்ஸ் எல்லாருமே ஆட்டம் இழந்துட்டே இருந்தாங்க. கடைசி கட்டத்தில் பார்த்தோம்னா அணியினுடைய கேப்டன் பேட் கம்மின்ஸ் வந்து தன்னோட பங்குக்கு ஒரு அதிரடி ஆட்டத்தை வெளிப்படுத்தாரு. 3 சிக்ஸஸ் அதை அசால்ட்டாக அடித்தார். அவர் பார்த்தோன்னா 15 பந்துகளில் 31 ரன்கள் வந்து எடுத்து கொடுத்தாரு.
கேமரன் கிரீன் பார்த்தோம் அப்படின்னா பேட்டிங்லையும் சரி பந்து வீச்சிலும் சரி RCBக்கு நேற்று ரொம்பவே நல்லா பண்ணார் சொல்லலாம். கடைசி கட்டத்தில் 2 விக்கெட், பேட் கம்மின்ஸோட விக்கெட் அண்டு புவனேஸ்வர் குமாரோடைய விக்கெட்டையும் அவர் தான் எடுத்து கொடுத்தார். 2 ஓவரில் 12 ரன் விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றினார். ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னா SRH அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் வெறும் 171 ரன்களை மட்டுமே அவங்களால் சேர்க்க முடிஞ்சது, 8 விக்கெட் இழப்பிற்கு. ஸோ இதன் காரணமாக 35 ரன்கள் வித்தியாசத்தில் ஒரு அபார வெற்றியை பதிவு செஞ்சுருக்காங்க royal chalengers banglore அணி. இந்த சீசன் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தொடர்ச்சியாக 6 தோல்விகள் இருந்தது. ஸோ நேற்றைய போட்டியும் தோல்வி அடைஞ்சிருந்தா இது தொடர்ச்சியாக 7வது தோல்வியாக இருந்திருக்கும். ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய புவர் ரெக்கார்டு அப்படின்னா 2018 மற்றும் 19 சீசன்களில் தொடர்ச்சியாக 7 போட்டிகளை தோல்வி பெற்றிருந்தாங்க RCB. But அதை இப்போ வந்து நடக்க விடாமல் பண்ணிட்டாங்க. ஸோ நேற்று ஒரு அட்டகாசமான ஒரு வெற்றி அப்படி சொல்லலாம். ஸோ IPL ரொம்பவே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு போட்டி இருக்குது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பஞ்சாப் கிங்ஸை எதிர்த்து இன்னைக்கு விளையாட இருக்காங்க. கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் இந்த போட்டி நடக்க இருக்கு. ஸோ இந்த அணிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் லாஸ்ட் போட்டியில் RCB கிட்ட வெற்றி பெற்றிருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ் கடைசி போட்டியில் GT கிட்ட தோல்வி பெற்றிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். IPL ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இரண்டு டீமுமே நேருக்கு நேராக இது வரைக்கும் 32 முறை மோதியிருக்காங்க. இந்த 32 முறை ஹெட் டு ஹெட்டில் பார்த்தோம் அப்படின்னா யாரோட கை ஓங்கி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் தான். 21 போட்டிகளை வந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. வெறும் 11 போட்டிகளில் மட்டுமே பஞ்சாப் கிங்ஸ் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ஹெட் டு ஹெட் வந்து பழசு அப்படின்னால கூட இன்னைக்கு போட்டியில் யார் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், நிறைய பலமான அணிகள் வந்து தோல்வி அடைகிறாங்க, சின்ன அணிகள் கூட வெற்றி பெறதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த IPL பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மட்டும் தான் ஹோம் கிரவுண்டில் தோல்வி பெறாத ஒரு அணியாக இருந்தாங்க. பட் நேற்றைய போட்டியில் அதுவும் நடக்காமல் போயிடுச்சு. ஏன்னா RCB win பண்ணதுனால சென்னை அணியும் கடந்த போட்டியில் ஹோம் கிரவுண்டில் தோத்துட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் இந்த IPL at least எல்லா டீமும் ஒரு மேட்சாவது ஹோம் கிரவுண்டில் வந்து தோத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு கொல்கத்தாவுடைய ஹோம் கிரவுண்டில் பஞ்சாப் வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Jaya Plus தொலைக்காட்சியில் பார்த்தோம் அப்படின்னா கெவின்ஸ் மில்க் ஷேக் வழங்கும் IPL சரவடி சொல்லியடி IPL quiz competition வந்து போயிட்டுருக்கு. நிறைய பேர் சரியான பதில்கள் வந்து அனுப்பிட்டு இருக்கீங்க. இப்போது வெற்றியாளர்களை அறிவிக்கிறதுக்கான நேரம். ஸோ இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 11ஆம் தேதி சரியான பதில்கள் அளித்து குலுக்கல் முறையில் தேர்வானவர்கள் Priyanka Chennai, Ribin Crystal Kanyakumari, Lakshman from Thanjavur, Mahalakshmi from Chennai, Ajithkumar from Krishnagiri. அடுத்தது ஏப்ரல் 12ஆம் தேதிக்கு சரியான பதிலளித்தவர்கள் குலுக்கல் முறையில் வெற்றியாளர்கள் இவர்கள் தான். ராணிப்பேட்டையிலிருந்து பிரகாஷ், திருச்சியிலிருந்து கங்காதேவி, சென்னையிலிருந்து Kishorekumar, Jebanila from Madurai, Vijay from Ramanathapuram, ஏப்ரல் 13ஆம் தேதிக்கான அந்த லக்கி வின்னர்ஸ் கோயம்புத்தூரிலிருந்து சௌமியா, ராஜேஷ் திருவள்ளூர், சதீஷ்குமார் நாமக்கல், சக்தி செங்கல்பட்டு, வைரவேல் சேலம். ஏப்ரல் 14ஆம் தேதிக்கான வெற்றியாளர்கள் முத்துப்பாண்டி ஃப்ரம் மதுரை, செல்வலட்சுமி பட்டுக்கோட்டை, செந்தமிழ் பாரதி தென்காசி, அசாருதீன் ராமநாதபுரம், ஜெயாசினி பெரம்பலூர். வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் ஜெயா தொலைக்காட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ கெவின்ஸ் மில்க்ஷேக் வழங்கும் அற்புத பரிசு உங்கள் வீடு தேடி வரும். இதில் வெற்றியாளர்களாக தேர்வாகிறவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா நம்ம ஐபிஎல் முடிகிற வரைக்கும் தினசரி 5 கேள்விகள் கேட்குறோம். ஸோ சரியான பதில்களை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய பேர் மற்றும் உங்களுடைய அட்ரஸ் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. நீங்களும் வெற்றி பெற்று கெவின்ஸ் மில்க்ஷேக் வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது.